நெகிரி செம்பிலான் ராசா கம்போங் பசீர் ஓம் சிவனாலய மறுசீரமைப்பு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில், அப்பணிகளுக்கு உதவும் வகையில் அத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின் 30,000 ரிங்கிட் நிதி உதவியை வழங்கினார். அடுத்த ஆண்டு அதன் திருப்பணிக்கான பணிகள் முழுமை பெறும் தருவாயில் உள்ள வேளையில், அப்பணியை பார்வையிட அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டெஸ்மண்ட் சியாவ் மியாவ் குங் மற்றும் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா ஆகியோருடன் அந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்த சா கி சின், ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் சேவை மையம் சார்பாக அந்நிதிக்கான காசோலையை ஆலய தலைவரிடம் நேரடியாக வழங்கினார். உடன் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமாரின் சிறப்பு உதவியாளர் முகுந்தன், ஆலய செயலாளர் கணேசன் மற்றும் அதன் பொறுப்பாளர்களும் அவ்வட்டார DAP கிளை தலைவர்களான ரவி மற்றும் ஜெயசீலா ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.